We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
ஸ்ரீலங்காவின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற போது ஈழத்தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் உலக்கை தேய்ந்து உளிப்பிடியாக உள்ள tamil பிரதிநிதித்துவ நிலையில் ஒரு தேய்மான நிலை வருமா, அதனை மையப்படுத்திய கதை வருமா என்ற வினாக்கள் இந்த வாரம் இந்த பதிவில் முன்வைக்கப்பட்ட நிலையில் அந்த நிலைமை இப்போது ஏறக்குறைய நடந்துவிட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் உரலாக இருந்த tamil தேசிய பிரதிநிதித்துவம் தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் ஓரளவுக்கு உரலாக இருந்த tamil தேசிய பிரதிநிதித்துவம் அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதில் உலக்கையாகவும் எக்ஸ்ட்ரா சிமோல் உலக்கையாகவும் தேய்ந்த நிலையில் இப்போது அந்த உலக்கை உளிப்பிடி அளவுக்கு தேய்ந்துவிட்டது. tamil தேசியத்தின் இந்த தேய்மானத்துக்கு மறுபுறத்தே தென்னிலங்கை திசைகாட்டி தனது முட்களை தமிழர்கள் முற்றத்தில் தான் நிறுத்திய tamil முகங்களை கொண்டே பலப்படுத்தியுள்ளது. இந்த தேர்தல் முடிவுகளை நோக்கும் tamil தேசிய ஈர்ப்பு மனங்கள் இந்த நிலை கண்டு யாரோடு நோவோம் யார்க்கடுத்து உரைப்போம் என உள்ளூர ஒரு புலம்ப நிலையை கொண்டிருந்தாலும் கையறு நிலையில் இருந்த tamil அரசியல் பரப்பை மேலும் கையறு நிலைப்படுத்தி கையறு டூ பாயிண்ட் ஓ ஆக மாற்றிய பொறுப்பு tamil தேசிய அரிதார கட்சிகளையே சாரும். இப்போது இந்த அரிதார கட்சிகளில் சிலர் தமிழர்கள் சார்பான பிரதிநிதித்துவ அரசியலில் இருந்து அகற்றப்பட்டாலும் இவர்கள் உருவாக்கிய குடுமி பிடிகளும் தன்னகங்காரங்களும் ஏற்கனவே தமிழர்களின் அரசியல் பரப்பில் உருவாக்கிய சேதங்கள் பெரும் சேதாரமாக இந்த முறை பதிவாகிவிட்டது. நேற்று இலங்கை தீவில் நாடளாவிய ரீதியில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளிடம் இருந்த சோர்வு நிலை தேர்தலுக்குரிய வாக்குப்பதிவை பல மாவட்டங்களில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் முதல் அறுபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுப்படுத்தியிருந்தது. நேற்றைய வாக்களிப்பு வீதம் இரண்டாயிரத்தி பத்தில் நடந்த பொது தேர்தலுக்கு பின்னர் பதிவான மிக குறைந்த வாக்களிப்பு வீதமாக உருவாகியுள்ளது. எதிர்க்கட்சிகளிடம் இருந்த சோர்வு நிலை வாக்களிப்பு வீதத்தை உரசிக்கொள்ள அண்ணன் உண்ணாதது எல்லாம் அன்னிக்கு லாபம் என்ற வகையில் மறுபுறத்தே திசை காட்டியை அது மேலும் வலுவாக்கிக் கொண்டது.
இலங்கையில் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியை முன்னகர்த்தி ஏற்கனவே கடந்த செப்டம்பரில் முதன்மை தலையாரி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுர தரப்பு அந்த வெற்றிக்கு பின்னரான நகர்வுகளிலும் பிடிமானத்தை கொண்டிருந்ததால் நேற்றைய வாக்களிப்பில் திசை காட்டி மேற்பார்த்த அனுர அலை உருவாகி கொண்டது. இதனால் நேற்று மாலை வாக்கு எண்ணிக்கை ஆரம்பித்த வேளை முதல் இன்று காலை வரை அனுரகுமார தரப்புக்கு இலங்கை தீவில் ஒரு லேண்ட்ஸ்லைட் விக்டரி எனப்படும் பெருவெற்றி பதிவாகி கொண்டது. மேற்குலக ஊடகங்களும் இந்த லேண்ட்ஸ்லைட் வர்ணிப்பை இன்று காலை உறுதிப்படுத்திக் கொண்டன. மேற்குலக ஊடகங்களின் இந்த வர்ணிப்பில் தவறேதுமில்லை. ஏனெனில் எதிரணியை புரட்டி போட்டு நூற்றி பதிமூன்று ஆசனங்கள் என்ற அறுதி பெரும்பான்மையையும் கடந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை சிவப்பு அலை பரவல் வெற்றிக்கு அண்மித்து அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி இன்று பகல் இருந்தது. தேசிய பட்டியல் ஆசனங்களையும் சேர்த்தால் அந்த அணி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தை பெறக்கூடும். ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை ப்ரொபோஷனல் ஓட் சிஸ்டம் எனப்படும் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் தனி கட்சி ஒன்று இவ்வாறான ஒரு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பதிவை உருவாக்கிக் கொள்வது இதுவே முதன்முறை. இந்த வெற்றிக்கு ஒரு உதாரணமாக ஸ்ரீலங்காவின் தலைநகர் அமைந்துள்ள கொழும்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி பதினான்கு ஆசனங்களை பெற்றது. சஜித் அணி நான்கு ஆசனங்களையே பெற முடிந்தது. ரணில் அணி, ராஜபக்ஷ அணி ஆகியன தலைநகரில் எந்த ஆசனங்களையும் பெற முடியாமல் துடைக்கப்பட்டன. இதுவாறோ ஸ்ரீலங்காவின் கொழும்பு அதிகார மையத்தில் முதன் முறையாக உயரடுக்கு குடும்பங்களின் பின்னணி இல்லாத அனுரகுமார திசாநாயக்காவை போலவே இந்த தேர்தலிலும் ஏராளமான புதிய முகங்கள் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உருவாகியுள்ளனர். புதிய நாடாளுமன்றம் புதிய முகங்களால் நிரப்பப்பட போவது மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற தத்துவார்த்தத்தை மீண்டும் நிரூபித்து மாலி மாவ திசைகாட்டிக்கு ஒரு சக்தி வாய்ந்த மக்கள் ஆணையை, அதாவது மெண்டேட்டை வழங்கியுள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் மூன்றே மூன்று ஆசனங்களை மட்டுமே கொண்டிருந்த ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கையில் ஒரு அமோக வெற்றி, அதுவும் தமிழர் அதுவும் தமிழர் தாயக பகுதிகளில் சொல்லிக்கொள்ளும்படியாக நாடாளுமன்ற ஆசனங்களை பெற்ற அமோக வெற்றியை அவர்கள் பெற்றுள்ளார்கள். தமிழர் தாயகத்தில் தமது சிஸ்டம் சேஞ்ச் ஊடுருவல் ஊடாக தேசிய மக்கள் சக்தி பெற்ற வெற்றி தமிழர் தாயகத்துக்கும் புதிசு கண்ணா புதிசு பாணியிலான ஒரு நகர்வு. தமிழ் தேசிய பரப்பின் வாக்கு சிதறல் மறுதலையாக அங்கு திசைகாட்டியை முன்னகர்த்தி யாழ் தேர்தல் மாவட்டத்தில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுர தரப்புக்கு பெற்றுக் கொடுத்துள்ளது. அந்த வகையில் கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்த ராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகிய மூன்று திசைகாட்டி முகங்கள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உருவாகியுள்ளனர். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு ஒரே ஒரு ஆசனமாக முப்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளுடன் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவாகிக் கொண்டார். அதேபோல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து வாக்குகளை மட்டும் பெற்று தமது தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை மட்டும் இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியுள்ளது.
இந்த அணியில் பெரிதும் உற்று நோக்கப்பட்ட செல்வராஜா கஜேந்திரனும் சட்டவாளர் சுகாசும் தமது நாடாளுமன்ற உறுப்பினர் கனவை கைவிட வேண்டி வந்தது. வடக்கின் ஒரு ஆச்சரியமாக கொடுமை சரவணா கொடுமை பாணியில் சுயேட்சை குழு பதினேழு சார்பில் இருபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்ற உறுப்பினராகிவிட்டார். தமிழரசு கட்சியை பொறுத்தவரை வடக்கில் இந்த முறை அது சோபிக்காமல் விட்டாலும் கிழக்கு இந்த முறை அதற்கு கை கொடுத்துள்ளது. அந்த வகையில் மட்டக்களப்பில் மூன்று, திருமலையில் ஒன்று, அம்பாறையில் ஒன்று என அதற்கு மொத்தமாக கிழக்கில் ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டிக்கொண்டனர். குறிப்பாக அம்பாறையில் இந்த முறை tamil பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழரசு கட்சிக்கு கிழக்கு கொடுக்க வடக்கு அதனை மட்டுப்படுத்திவிட்டது. எனினும் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னர் இன்று பகல் விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டாத குறையாக யாழில் ஊடக மாநாடொன்றை நடத்திய சுமந்திரன் கிழக்கின் வெற்றி குறித்து சிலாகிதங்களை சொன்னார். தோல்வியடைந்தால் தேசிய பட்டியல் ஊடாக தான் நாடாளுமன்றத்துக்கு செல்ல போவதில்லை என சுமந்திரன் தனது சுருதியில் இன்று பகல் சற்று தளம்பலை வெளிப்படுத்த தலைப்பட்டார். இந்த விடயத்தில் இனிமேல் கட்சி எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட போவதான அவரது கதையாடல் வந்தது. ஒருவேளை கட்சியில் உள்ளவர்கள் உங்களை விட்டால் எங்களுக்கு பேசுவதற்கு ஆளில்லை, ஆகையால் ஸ்ரீ ஜெயவர்தனபுரம் ஏகி தமிழருக்கான அரசியலை முன்னெடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு கோரிக்கையை விடுத்தால் தான் நாடாளுமன்றத்திற்கு செல்ல தயார் என்ற பாணியில் அவரது இந்த கருத்து இருந்தது. ஆனால் சுமந்திரனின் இந்த கருத்து வர சமூக வலைத்தளங்களின் கருத்துக்கள் வேறு விதமாக இருந்தன. கிழக்கு இந்த முறை தமிழரசுக்கு கை கொடுப்பதற்கு காரணம் அங்கு சுமந்திரன் போட்டியிடாதமைதான் என்ற எள்ளல்கள் சமூக வலைத்தளங்களில் உலா வருவதையும் காண கிடைத்தது. வடக்கில் சுமந்திரன் மட்டுமல்ல, சித்தார்த்தன், டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் ஆகிய முகங்களும் இந்த முறை கடாசப்பட்டுள்ளனர். அதுபோல மாம்பழ சின்னத்தில் களமிறங்கிய சட்டவாளர் தவராஜா, சரவண பவன் ஆகியோரும் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டுள்ளனர். இதேபோல சங்கு அணி இதேபோல சங்கு அணிக்கும் யாழ்ப்பாணம் கை கொடுக்கவில்லை. வடக்கை போலவே தெற்கிலும் பல பழைய முகங்கள் கடாசப்பட்டன. அந்த வகையில் முன்னைய அரசாங்கத்தின் பல முக்கிய அமைச்சர்கள் மற்றும் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடாசப்பட்டனர். அந்த பட்டியலில் கஞ்சன விஜயசேகரா, மஹிந்த அமரவீர, மனுஷ நாணயக்காரா, ரமேஷ் பத்திரன, சசீந்திர ராஜபக்ஷ, அனுர பிரியதர்சன யாப்பா, ஜோஸ்டன் பெர்னாண்டோ, பவித்ரா வன்னியாராய்ச்சி உட்பட்ட முக்கிய முகங்கள் இருந்தன. மறுபுறத்தை அனுரகுமார திசாநாயக்காவின் ரது சகோதரையோக்களின் இந்த பிரவாக வெற்றி tamil அரசியல்வாதிகள் சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ஷ உட்பட்ட எதிரணிகளின் லொக்ஜாம் எனப்படும் தேசிய மக்கள் சக்தி பிரவாக தடுப்பு அணையை அடித்துச் சென்று விட்டது. வடக்கை பொறுத்தவரை சர்ச்சைக்குரிய வைத்தியர் அர்ஜுனா என்ற முகத்தை தெரிவு செய்யும் வகையிலும், அதேபோல தமிழரசில் எதேச்சாதிகார அரசியல் செய்த சுமந்திரன் மற்றும் அவரது ஜால்ரா வேட்பாளர்களை கடாசும் அளவுக்கும், அதேபோல கஜேந்திரன்களின் tamil தேசிய மக்கள் முன்னணியிடம் இருந்த இரண்டு ஆசனங்களை ஒன்றாக குறைக்கும் அளவுக்கும் மக்களின் தீர்மானம் எடுக்கும் சக்தி இயங்கியுள்ளது.
எனினும் ஒருபுறத்தே சொல் கேளாத கெடுகுடி சுமந்திரன் வெளியேறிக் கொண்டாலும் மறுபுறத்தே ஜனரஞ்சக போலியான மருத்துவர் அர்ச்சுனா நாடாளுமன்றத்துக்கு செல்வது தலைவலி போய் திருகுவலி வந்த கதையை நினைவூட்டிக் கொள்ள தலைப்படுகிறது. சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியை ஐம்பதுக்கு உட்பட்ட ஆசனங்களுக்குள் முடக்கி தேசிய மக்கள் சக்தி அசுர பலத்துடன் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு அமைக்க உள்ள அரசாங்கம் இந்த நாடாளுமன்றத்தில் பெரும் பலத்தை பெற்றிருப்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகையால் தேசிய மக்கள் சக்தியின் இந்த அசாதாரண சக்தி எதிர்வரும் ஐந்து வருட காலத்துக்கு அமைக்க உள்ள அரசாங்கம் தமிழர்களின் அரசியல் முற்றங்களில் ஒரு எச்சரிக்கை மணியை ஒலிக்கவிட்டு ஒரு தெளிவான செய்தியையும் சொல்லியுள்ளது. உடையவன் இல்லாமல் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பின்னர் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட அரசியல் இப்போது முகமிழந்து விட்டது. இதனால் இப்போது தமிழர்கள் தமது அரசியல் வேணவாவுக்குரிய பாதையை தாங்களே சுய பரிசோதனை செய்து அனுரகுமார திசாநாயக்கா தரப்பு இனிமேல் கொழும்பு அதிகார மையத்தில் கொலுவிருந்து கொண்டு நகர்த்த உள்ள நாம் இலங்கையர் என்ற சவால் நிலை கருத்தியலை எதிர்கொள்ளும் புதிய அரசியலை முன்னெடுக்க வேண்டிய நிலையை அறைந்து சொல்லியிருப்பதே இந்த தேர்தல் ஊடாக ஈழத் தமிழினம் எதிர்கொண்டுள்ள செய்தியாகியுள்ளது.